தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இப்போ ரீசெண்ட் டைம் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குங்க. என்ன தெரியுமா? 30,000 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து விழுந்துடும். அதுவும் யார் போட போகிறா? மத்திய அரசே டேரெக்டாக போட போகுது. அதை கவர்மெண்ட் சொல்லிச்சுல, பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி வைங்க அப்படின்ட்டு. ஓப்பன் பண்ணி வச்சிருந்தா போதும், நீங்கள் இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு 30,000 ரூபாய் சும்மா வந்து விடும் அப்படின்ற செய்தியை நான் சொன்னாக்கா இந்த வீடியோ எவ்வளோ பேர் ஷேர் பண்ணி விடுவீங்க? இது போல் போஸ்ட் ஒன்று போடுறாங்கன்னா அதை எவ்வளோ பேர் நம்பி ஆஹா செம்ம ஜாக்பாட்டாக இருக்குன்னு ஷேர் பண்ணி விடுவீங்க? ஆக்சுவலாக இப்போ அப்படி ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதில் உண்மை என்னன்றது தெரிஞ்சால் மிரண்டுறீங்க மக்களே. ஏமாந்தவங்க பல பேர் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சோஷியல் மீடியா நல்ல விஷயங்கள் மட்டும் இல்லை, அதை விட அதிகமாக கெட்ட விஷயங்களும் ஏமாத்துற விஷயங்களும் நிறைய பரவிக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட சோஷியல் மீடியாவில் ரீசெண்ட் டைமாக ஒரு போஸ்ட்டுங்க. அது ஒரு முறை ஒரு ஃபோட்டோஷாப் டெம்ப்ளேட்டில் பண்ணுறாங்க, இன்னொரு முறை இன்னும் ஃபோட்டோஷாப் ஒரு டெம்ப்ளேட்னு ஒரு ஒரு முறை ஒரு ஒரு டிசைனில் டிசைன் டிசைனை ஏமாத்திக்கிட்டு இருக்கானுங்க. அந்த பதிவில் என்ன சொல்கிறாங்க, இந்த நிதியாண்டு முடிய போகுது, மத்திய அரசுக்கிட்ட மிச்சம் இருக்க தொகைன்னு ஒன்று இருக்கும். அதாவது செலவுகள்லாம் போக மிச்சம் ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சிருப்பாங்க கஜானால. அந்த அமௌண்ட்டை வரிப்பணமாக சேர்ந்த அந்த அமௌண்ட்டை இந்திய மக்களுக்கு திருப்பி கொடுக்க மத்திய அரசு முடிவு பண்ணிடுச்சு. இதுக்காக நம்ம இந்திய குடிமக்கள் ஒவ்வொருத்தரோட பேங்க் அக்கௌண்ட்ஸ்லையும் 30,000 ரூபாய் வழங்குறதுக்கு மத்திய அரசு பிளான் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட டிசைட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். எதை வச்சு சொல்றோம்னா, பிரதமர் மோடி அவர்களே அறிவிச்சிட்டாரு, இது போல நாட்டு மக்களுக்கு 30,000 ரூபாய் அவங்கவுங்க பேங்க் அக்கௌண்ட்ஸ்ல போடணும் அப்படின்னு அவர் சொன்னதா ஒரு AI generated video வேற, அந்த போஸ்ட் கூட அந்த வீடியோ வேற. விண்ணப்ப படிவம் இருக்குல்ல, இந்த பணத்தை நீங்க பெறுறதுக்கு அந்த விண்ணப்ப படிவத்தோட லிங்க் கீழே இருக்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு தான் கடைசி நாள். இதுக்கு முன்னாடி போட்ட 2-3 நாளைக்கு முன்னாடி போட்ட போஸ்ட்லையும் இன்னைக்கு தான் கடைசி நாள், இப்போ போடுற போஸ்ட்லையும் இன்னைக்கு தான் கடைசி நாள் இப்படி மென்ஷன் பண்றானுங்க. இன்னைக்கு தான் கடைசி நாள் இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி பண்றதுக்கு. இதை நீங்க பூர்த்தி மட்டும் பண்ணி சில நிமிஷங்கள் தான் ஆக போகுது. அப்படி நீங்க சப்மிட் பண்ணி தட்டி விட்டீங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த வருஷம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்ல 30,000 ரூபாய் கிடைச்சிரும், மத்திய அரசு பேர் போட்டு. ஸோ இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க மக்களேன்ட்டு இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை பயங்கரமாக போட்டு ட்ரெண்ட் பண்ணி விட்டுருக்கானுங்க. உதவித்தொகைன்னு இதுக்கு பேரை வேற வச்சிருக்கானுங்க. என்ன ப்ரோ இது அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்குள்ளேயே நிறைய பேரும் அவேர் ஆகாமல் இருப்பாங்களே நம்ம மக்களில் பல பேருமே, அவங்க இதை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, ரேஷன் கடையில் 1000 ரூபாய் 5000 ரூபான்றலாம் வேலைக்கு ஆகாது, இது பெரிய மேட்டரா இருக்கே, மத்திய அரசு மத்திய அரசு தான்ப்பா, 30,000 ரூபாய் யார் கொடுக்க மனசு வரும், நம்மளுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்ட்டு பல பேர் இன்ப அதிர்ச்சி. அவங்க அந்த போஸ்ட்டை என்ன பண்ணிட்டாங்க, லிங்கோட சேர்த்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், உறவினர்கள், தெரியாதவங்க முத கொண்டு என்ன நம்பர் கண்ணில் போகிறது எல்லாருக்கும் அனுப்பு, நல்ல விஷயம் பண்றோம், நல்ல கர்மா அப்படின்ற பேர்ல பல பேர் அந்த போஸ்ட்டை அனுப்பியே விட்டுருந்தாங்க.
நான் பண்ணிட்டேன், நீங்கள் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, அந்த லிங்கை கிளிக் பண்ணுறது. இதை பற்றி எல்லாருக்கும் அவங்களுக்கே தெரியாமல் மேனிப்புலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தான் ஏமாறுறது மட்டும் இல்லாமல் தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நல்லது செய்கிறோன்ற பேரில் அவங்களும் ஏமாற வச்சிட்டாங்க. அதுவும் பணத்தை பறி கொடுத்துட்டோம் அப்படின்ற விஷயமே தெரியாமல் நிறைய பேருக்கு அந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க சந்தோஷத்தில். இப்போ நம்ம காசு பேங்க் அக்கௌண்ட்ல எடுத்துட்டோம்னாக்கா மெசேஜ் வரும்ல, அந்த மெசேஜ் கூட கேர் பண்ணனா பார்த்துங்க எவ்வளோ சந்தோஷத்தில் இருந்திருக்காங்க அப்படின்ட்டு. என்ன ப்ரோ நல்ல மேட்டராக இருக்கே, இது எதுக்காக இது போல் வதந்தி மாதிரி பேசுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, வதந்தி தான், போ போ சொல்கிற அதை பற்றி. அந்த லிங்க் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணதுமே உங்கள் ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ன அப்படின்றத பற்றி அந்த ஃபார்மில் ஒரு இடத்துல கேட்டிருப்பாங்களாம். ஓகேவா, ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் அந்த ஓடிபியை ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணுறதுன்றது என்ன அர்த்தம்? நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுறீங்களா, அந்த ஃபார்மை இன்னொருத்தர் ஆக்சஸ் பண்ணுவான்னு அர்த்தம். ஸோ ஓடிபி அவங்க கையில் கிடச்சிருமா? அதுக்கப்புறம் என்ன, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க பணம் உங்களுக்கு சொந்தம் கிடையாது, கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம். எவனோ ஒருத்தர் ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு அதை ஆட்டையை போட்டு போயிட்டே இருப்பான். பேங்க் ரிலேட்டடாக வர அந்த ஓடிபியை கூட நாம் ஓ இந்த அப்ளிகேஷனுக்காக தான் வந்திருக்க ஓடிபி நினச்சி மாற்றி கொடுக்கறதுனால தான் நம்ம பேங்க் அக்கௌண்ட் ஃபுல்லாக காலியாகிறத கண்ணு முன்னாடி பார்க்க வேண்டியதாக இருக்குது. உண்மை என்ன தெரியுமா மக்களே? அதாவது ஏமாற்ற ட்ரை பண்ணியிருக்கானுங்களே இவ்வளோ பெரிய, அவனுங்க ஏதோ தங்களை ஒரு பெரிய பொருளாதார மேதைகள் நினச்சிக்கிட்டு பேசிக்கான விஷயம் ஆக்சுவலாக அது ஃபினான்ஷியல் டேர்மை பொறுத்த வரைக்கும் அதுவே தெரியாமல் ஏமாத்திருக்கானுங்க. ஆனால் இவனுங்கிட்டே ஏமாந்துட்டதுனால மக்கள் அவங்கள என்ன சொல்றதுன்னு தெரியல. உண்மையை உடைக்கிறப்போ அவன் சொன்னான் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டில், இந்த நிதியாண்டு டிசம்பரோட முடிய போகுது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக ஜனவரி டு டிசம்பர் அப்படின்றது கேலண்டர் இயர்னு சொல்லுவோம். ஃபிஸ்கல் இயர், இந்த ஃபினான்ஷியல் இயர் இருக்குல்ல நிதியாண்டு, அதை நம்ம எதுலேருந்து எது வரைக்கும் கால்குலேட் பண்ணுவோம்? ஏப்ரல் 1 இந்த வருஷம் ஆரம்பிச்சு மார்ச் 31 அடுத்த வருஷம் வரைக்கும் போகும். இந்த 12 மாதம் இதை தான் ஃபினான்ஷியல் இயர்னு சொல்லுவோம். சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா ட்ரேடே கேலண்டர் இயரை பேஸ் பண்ணி நடத்துவாங்க. ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியல் இயரை பேஸ் பண்ணி தான் எல்லா விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஃபினான்ஷியல் இயர்னா என்னன்னே தெரியாமல் அவன் அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கான் டிசம்பரோட ஃபினான்ஷியல் இயர் முடியுதுன்னு. ஆனால் இதை நம்ம மக்கள் பல பேர் நம்பியிருக்காங்க. ஒரு விக்கெட் காலியா. ரெண்டாவது விக்கெட் என்னன்னா, கிட்டத்தட்ட 30,000 ரூபாய் ஒரு ஒரு இந்தியரோட பேங்க் அக்கௌண்ட்லேயும் போடுறதா பிரதமர் மோடி அவர்கள் அஷூர் பண்ணதா சொன்னாங்க பார்த்தீங்களா? அது பச்சை பொய். ஏங்க ஒரு ஆளுக்கு 30,000 ரூபாய்னா யோசிச்சு பாருங்களேன், இந்தியாவில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அந்த அளவுக்கு கஜானால பணம் இருக்கா என்ன? செல்வம் கொழிச்ச நாடுகளுக்கு கூட, கஜானா நிரம்பி வழிகிற நாடுகளுக்கு கூட இதெல்லாம் பெருசாக பண்ணுறது கஷ்டம். இதுலேயே ஓரளவுக்கு அமௌண்ட்டு மட்டும் தான் இவங்கெல்லாம் இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்க்கு கரெக்டானவங்க அப்படின்னு செலக்ட் பண்ணி கொடுக்கப்படுவாங்க பல நாடுகளில். ஆனால் இங்கே இருக்க பாப்புலேஷன் எவ்வளோ பீக்கு, கொடுக்குறது வந்து எவ்வளோ கோடிகள் செலவாகும், இதை பற்றி நம்ம மக்கள் யோசிக்கல, ஏமாந்தாங்க. மூணாவது விக்கெட் என்னன்னா, ஏதோ பிரதமர் மோடி அவர்கள் அறிவிச்சதா சொன்னானுங்களே. இன்ஃபேக்ட் இந்த போஸ்ட் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கும்போது பிரதமர் மோடி அவர்கள் நம்ம நாட்டிலேயே கிடையாதுங்க, அப்புறம் எங்கேருந்து வந்து அறிவிக்கிறது? ஏன்னா நிறைய பேர் நினச்சிக்கிட்டது, ஓ மோடி வந்து நைட்டு டிவியில் பேசியிருப்பார் 8:30 மணி வாக்கில், நாம மிஸ் பண்ணியிருப்போம், அதனால இது நான் உண்மைதான் இருக்கும் இந்த போஸ்ட் அப்படின்னு நம்பிட்டாங்க. இந்த போஸ்ட் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கும்போது மோடி அவர்கள் ஒமன்ல இருந்தார். அங்கிருந்து அவர் இந்தியாவில் இப்போ ஏற்பட்ட ஒரு முடிவு சார்ந்து இங்கே வந்து அப்படி கேமியா கொடுத்து அறிவிச்சுட்டு போயிட முடியுமா என்ன? நாலாவது விக்கெட் என்னன்னா, மத்திய அரசு விண்ணப்ப படிவம் அப்படின்ட்டு அந்த லிங்கை பேஸ் பண்ணி இந்த பயபுலிங்க ஷேர் பண்ணானுங்க பார்த்தீங்களா? அது அட்டர் ஃபேக்கு.
இந்த சாம்பிள்னு ஒன்று எடுப்போம் பாருங்க டாக்குமெண்ட்டு, அந்த பயப்புள்ளிங்க அது கூட ஒழுங்கா எடுக்க தெரியல, அதில் 1008 தப்பு. ஆனால் இதை நம்ம மக்கள் நம்பி தொலைச்சிருக்காங்க. இப்படி ஒரு திட்டமே மத்திய அரசு அறிவிக்கல, இதுதான் உண்மை. இது தெரியாம பல பேரும் அந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. தங்களுக்கே தெரியாம தங்களுக்கு நெருக்கமானவங்களையும் ஏமாறதுக்கு காரணமா இருந்திருக்காங்க. இந்த விஷயம் அந்த மாநிலம் இந்த மாநிலம் தொட்டு நார்த்தை ஃபுல்லாக கிராஸ் பண்ணி தமிழ்நாடு வரைக்குங்க, இங்க இருக்க நெட்டிசன்ஸ் வரைக்கும் ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த விஷயம் பெருசா மாற மாற நம்ம தமிழ்நாடு அரசோட சரிபார்ப்பகம் இருக்குல்ல, அவங்க ஃபேக்ட் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஃபேக்ட் செக் பண்ணி சொன்ன விஷயம், ஏன்பா இது போலியான ஒன்று, தயவு செஞ்சு நம்பாதீங்க, இது ஒரு வதந்தின்னு சொல்லிட்டாங்க. நிறைய பேர் இந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து காசு போனதே தெரியாம குஷியில இருந்தாங்கன்னு சொன்னல, அவங்களுக்கு இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி. என்னப்பா மத்திய அரசு எதை பண்ணாலும் மாநில அரசு குறை கண்டுபிடிக்குமா, என்ன இப்படிலாம் பண்றாங்கன்னு மாநில அரசு சில பேர் கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஏமாந்துருக்க விக்டிமே பார்த்தீங்கன்னா பாவம் கரிச்சு கொட்டுற பல பேர் தான். சரி ரைட்டு, இப்போ பல பேர் ஏமாந்துருப்பீங்க, நிறைய பேர் உஷாரா இருப்பீங்க. உஷாரானவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஆனால் ஏமாந்தவங்க பரிதாபத்தை வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்கு. சரி ப்ரோ, இதுக்கப்புறம் இது போல ஏமாறாமல் இருக்கணும்னா இந்த சைபர் ஃப்ராட்லாம் சார்ந்து நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 7 விஷயங்களை பற்றி மட்டும் சொல்கிறேன். முடிஞ்ச இதை இம்மீடியட்டாக நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண பாருங்கள். இதில் மொதல் விஷயம், உங்களோட ஆன்லைன் டிரான்சாக்ஷன் லிமிட் இருக்குல்ல, நீங்கள் இந்த நெட் பேங்கிங்லாம் பயன்படுத்துறீங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் தான் நீ பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியும் லிமிட் ஒன்று செட் பண்ணுவோம் பாருங்க, அதை நம்மளே பண்ணிக்கலாம். அந்த லிமிட்டை முடிஞ்ச அளவுக்கு கம்மியான தொகைக்கே செட் பண்ணி வைங்களேன். ஏன்னா உங்களுக்கு தேவை போக நீங்கள் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ண போகிறீங்க, ஆயிரக்கணக்கில் தானே ஒரு மாதத்துக்கு சேர்த்து. அதை மட்டும் ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு கம்மியான தொகையை நீங்கள் மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஏன்னா லிமிட்டை நீங்கள் ரொம்ப அதிகமாக அக்கௌண்ட்டில் காசு இருக்குன்ற பேரில் எக்ஸிட் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா இதுக்கப்புறம் யாராவது ஃப்ராட் பண்ணாலும் ஈஸியாக அந்த பேங்க் அக்கௌண்ட் அந்த லிமிட்டில் செட் பண்ணிருக்க அமௌண்ட் மொத்தமாக போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். நாளைக்கு நீங்கள் ஏமாற்றப்பட்டாலும் ஒரு 1000 ரூபாய் லிமிட் செட் பண்ணிருக்கீங்கன்னா அந்த 1000 ரூபாயோட முடிஞ்சிடும் ஏமாற்றப்படுறது, லட்சங்களுக்கு போகாது. புரியுதா? ஓகே. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு வர்ற ஓடிபி, எந்த ஓடிபியாக இருந்தாலும் சரிங்க, அதை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேரே பண்ணாதீங்க. ஓடிபின்றதே உங்களுக்கானது, மற்றவங்களுக்கானது கிடையாது. ஆனால் நம்ம ஏமாந்து மற்றவங்களுக்காக தான் மாற்றி விட்டுட்டு இருக்கோம். மூணாவது விஷயம், நான் ட்ரஸ்டட் லிங்க்ஸ் இருக்குல்ல, அதை தயவு செஞ்சு தொடாதீங்க, கிளிக் பண்ணாதீங்க. பாதிக்கப்பட்ட பல பேர் இருப்பீங்க, அந்த லிங்க் பக்கம் கையை போகாமல் பல பேரும் கட்டுப்படுத்தி வச்சிருப்பீங்க, அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ட்ரஸ்டட் சோர்ஸ்ன்னு நான் சொல்கிறது, இப்போ நமக்கெல்லாம் அறிஞ்ச ஒரு கவர்மெண்ட் போர்ட்டலோ சம்திங் வேறு ஏதாவது ஒரு முக்கியமான ஸ்தாபகமோ அங்கேருந்து வர லிங்கை நம்ம கிளிக் பண்ணுறது வேறு. இப்போ நம்ம கம்பெனிலேருந்து நம்மளுக்கு ஒரு மெயில் வருது அப்படின்னா, ஹெச்ஆர்லேருந்து மெயில் வருதுன்னா அதை கிளிக் பண்ணி லிங்கை ஓப்பன் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதை தாண்டி வெளியே தேர்ட் பார்ட்டி ஏதோ ஒன்று அனுப்புதுன்னா தயவு செஞ்சு ஓப்பன் பண்ணி தொலைச்சிடாதீங்க மக்களே. ஒரு கிளிக்கு போதும், தொட்டா தூக்கிடுவாங்க. நாலாவது விஷயம், நம்ப தகுந்த செய்தி ஊடகங்கள் இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இது போல பிரதமர் மோடி அறிவிச்சிருக்காரு 30,000 ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கு வரப்போகுதுன்னு, எந்த செய்தித்தாள்லையும் செய்தி வரல, ஊடகங்களையும் செய்தி வரல. ஆனால் இந்த ஊடகங்கள் பத்திரிகைகள்லாம் தாண்டி ஏதோ போஸ்ட் சொல்ற விஷயத்த நம்புறாங்களா மக்கள். வடிகட்டின முட்டாள்தனங்க, இதை நீங்கள் மாற்றிக்கிட்டே தான் ஆகணும். அஞ்சாவது விஷயம், வங்கி கணக்கு சார்ந்த இமெயில் ஐடி இருக்குல்ல, இதில் நீங்கள் ரகசியம் காக்கணும், கம்பல்சரி காக்கணும். என் இமெயில் ஐடி தான் அப்படின்னு போகிற இடத்துல நம்ம கொடுத்துட்டு வருவோம் பார்த்தீங்களா? அப்படி நீ கொடுக்கறதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இமெயில் ஐடி வச்சுக்கோங்க. ஆனால் பேங்க் அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணியிருக்க இமெயில் ஐடி இருக்குல்ல, அதை தயவு செஞ்சு யாருக்கும் காட்டாதீங்க. பாஸ்வேர்டை பற்றி சொல்ல, யூசர் நேமே நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆறாவது விஷயம், உங்கள் பாஸ்வேர்டு இருக்குல்ல, நீங்கள் ஃபோனுக்கு போடுறீங்களோ அப்ளிகேஷனுக்கு போடுறீங்களோ இல்லை எந்த ஒரு பேங்க் அப்ளிகேஷனும் எதுக்கு போட்டாலும் சரி, அதில் டேட் ஆஃப் பர்த்தை சேர்க்குற பழக்கம் நம்மளுக்கு நிறைய இருக்கும். ஏன்னா ஈஸியாக வல்னரபிள் பாஸ்வேர்டாக மாறிடும். அது வர்றவன் போகிறலாம் அழகாக அந்த பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சி அதை உடச்சி உங்கள் பாக்கெட்டில் இருக்க காசை அவன் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பான். அதனால் பாஸ்வேர்டை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக செட் பண்ணுங்கள். இல்லை இன்னொரு ஐடியா கொடுக்குறேன், மேக்ஸிமம் தமிழில் பாஸ்வேர்டெலாம் செட் பண்ணுற ஆப்ஷன் கிடச்சிதுன்னா அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா தமிழ் அவ்வளோ சீக்கிரம்லாம் இன்னொரு ஹேக்கர் எங்கேருந்து வந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. நார்த் இந்தியாவில் தான் ஒருத்தர் ட்ரை பண்ணாலும் முடியாது. ஏழாவது விஷயம், பிளாக்மெயில் மெசேஜ் எதனா உங்களுக்கு வருது அப்படின்னா, நீங்கள் தப்பு பண்ணீங்களோ பண்ணலையோ செகண்டரி, அப்படி ஏதோ ஒன்று வருது அப்படின்னா அதுதான் சீட்டிங்க்கான மொதல் ஆரம்ப புள்ளியே. நீங்கள் பயப்படக்கூடாது. சைபர் கிரைமில் சிம்பிளாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா முடிச்சிருங்க. அதை விட்டு பயந்து அவன் சொல்கிறதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க, மிகப்பெரிய விக்டிமாக நீங்கள் மாறுவீங்க. கடனை உடனே வாங்கி அவனுக்கு காசை கொடுத்து நீங்கள் அந்த கடனை கட்ட முடியாமல் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் உங்களுக்கே தெரியும் கிளைமேக்ஸ். இது போல் விபரீதங்களை சிக்கக்கூடாது அப்படின்னா இந்த 7 விஷயங்கள் இருக்குல்ல, அதை கம்பல்சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ரைட்டு, இது வரைக்கும் நான் சொன்னேன். இதுக்கப்புறம் எக்ஸ்பர்ட் உங்கள் கிட்ட இதெல்லாம் சொல்லுவாருங்க. என்னன்னா, இந்த மெயிலை பேஸ் பண்ணி வர ஸ்கேம் லிங்க் இருக்குல்ல, இது சார்ந்த விழிப்புணர்வு, மக்களுக்கான விழிப்புணர்வை அவர் இப்போ கொடுப்பாரு. இந்த உரையாடலை முழுமையாக கேளுங்க. நிறைய படித்தவங்களுக்கு கூட இந்த சைபர் சார்ந்த விஷயம்லாம் கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் அறிவு கெட்டாது. அப்படி இருக்கும்போது வெகுஜன மக்கள் ஏதோ ஒரு லிங்க் வருது, இப்போ நான் வேலைக்கே அப்ளை பண்ணியிருக்கேன், அந்த வேலை கம்பெனிலேருந்து எனக்கு லிங்க் எதனா வரணும் மெயில், அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ யாரோ ஒருத்தர் ஒரு மெயில் அனுப்புகிறாங்கன்னா கை ஆட்டோமேட்டிக்காக பிரித்து படிக்க தான் போகும். அந்த நேரத்தில் மக்கள் என்ன பண்ணணும்?
ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் கேட்குற மெயிலிங் கான்செப்ட்லேயே இது ஒன்று வந்து மெயில் யார் அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி செக் பண்ணலாம். ஆக்சுவலாக அந்த கம்பெனி இமெயில் ஐடி தான் வந்துதான்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணலாம். இது ஒரு மெத்தட். பட் ஹேக்கிங்கில் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கான்செப்ட் இருக்குது, ஸ்பூஃபிங்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் கால் ஸ்பூஃபிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ உங்கள் நம்பர்லேருந்தே வேற ஒருத்தர் கால் பண்ணுற மாதிரி ஸ்பூஃப் பண்ணலாம். அதே மாதிரி இமெயில்லையும் ஸ்பூஃபிங்குன்ற கான்செப்ட் இருக்குது.
ஓ,
இப்போது உங்களோட இமெயிலேருந்து நான் உங்களுக்கே மெயில் அனுப்ப முடியும், ஆனால் உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு எனக்கு தேவையில்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்பூஃபிங்குன்ற கான்செப்டில் வரும். ஸோ யாரோட மெயில் ஐடியை வச்சு யாருக்கு வேணால் நம்ம மெயில் அனுப்பலாம். பட் இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்போது எக்ஸாம்பிள் ஜிமெயிலில் வருதுன்னா, ஜிமெயிலில் உங்களுக்கு டாப் ரைட்டில் ஒரு ஐகான் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஷோ மோருன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து ஒரிஜினேட் ஆயிருக்கு இமெயில், எந்த சர்வர்லேருந்து ஒரிஜினேட் ஆயிருக்கு. ஸோ அது கூகுள்னா அத்தன்டிக்காக அது கூகுள் மெயில் தான் யூஸ் பண்ணியிருக்குன்னு அர்த்தம். பட் இந்த மாதிரி ஸ்பூஃபிங் பண்ணுறவங்க ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் ஜிமெயில் சர்வர் யூஸ் பண்ண மாட்டாங்க. நடுவில் ஒரு தேர்ட் பார்ட்டி சர்வர் இருக்கும். எக்ஸாம்பிள், அவங்க ஒரு வெப்சைட்டை காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க, ஹேக் பண்ணியிருக்காங்கன்னா அந்த வெப்சைட்டை வந்து ஒரு மீடியமாக வச்சு இந்த அட்டாக்ஸ்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த வெப்சைட்டை நம்ம மீடியமாக வைக்கும் போது அந்த வெப்சைட்டோட அட்ரஸ் தான் இருக்கும். இப்போ டேரெக்டாக நான் உங்களுக்கு கூகுள்லேருந்து அனுப்புகிறேன்னா எஸ்எம்டிபி எல்லாமே பார்த்தீங்கன்னா கூகுளோட எஸ்எம்டிபி தான் இருக்கும். எஸ்எம்டிபின்றது ஒரு டைப் ஆஃப் ப்ரோட்டோகால். இப்போ நம்ம மெயில் அனுப்புகிறோன்னா எஸ்எம்டிபி ப்ரோட்டோகால் யூஸ் பண்ணி தான் கம்யூனிகேஷன் எல்லாமே நடக்கும். ஸோ அந்த மாதிரி வரும்போது எஸ்எம்டிபி ஒரிஜினேட்டிங் சர்வர் எங்கேருந்து இருக்குன்றது நம்ம பார்க்கணும்.
ஸோ பேசிக்கலாக இப்போ கூகுள்னால் கூகுளோட தான் இருக்கணும். அந்த மாதிரி கோடாடினா secureservice.net அப்படின்னு இருக்கும். நிறைய பேர் வெப்சைட் யூஸ் பண்ணுறாங்க கோடாடியில், அது secureservice.netன்னு இருக்கும். ஸோ இதை ஐடென்டிஃபை பண்ணுறதுன்றது மெயிலோட ஆரிஜின் பார்க்கணும், எங்கேருந்து வருது அப்படின்ட்டு. அது மூலியமாக அந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
ம்
இப்போ கூகுள் இதுக்கு எதனா ஃபில்டர் இருக்கா சார்? ஏன்னா இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுறது குரோமை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
நீங்கள் சொல்கிற விஷயம் மக்களுக்கு நீங்கள் சொல்லி புரிய வச்சு அவங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
கரெக்ட்.
இதுக்காக ஏதாவது எக்ஸ்டென்ஷன் இருக்கா?
நிறைய எக்ஸ்டென்ஷன்ஸ் இருக்குது.
அந்த மெயிலை ஃபில்டர் பண்ணி கொடுக்குற மாதிரி, இதெல்லாம் ஸ்கேம் பண்ணுற வாய்ப்பு இருக்குது, இது ஸ்கேம் இல்லைப்பா, ஆத்தென்டிக் இது, அது போல் எதனா ஃபில்டர் பண்ணுற ஆப்ஷன் இருக்கா?
ஃபில்டர் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. பட் இருந்தாலுமே ஃபில்டர் பண்ணாலுமே நமக்கு அந்த கேட்டகரி பிரிக்கிறன்றது வந்து எக்ஸாக்டாக நடக்காது.
புலிவாலை பிடிச்ச கதை தான் நெட்டு நோண்டுறதா இருந்தாலே.
ஸோ அது வந்து நம்ம என்ன ஃபில்டர் பண்ணாலுமே 2-3 மெயில் மெலிஷியஸாக வர வாய்ப்பு இருக்குது. எக்ஸாக்டாக நம்ம ஃபில்டர் பண்ணி அதை பிரிக்க முடியாது மெலிஷியஸான கண்டென்ட்னு சொல்லி. இன்னும் கேட்டால் கூகுள்லேயே இன்பில்ட்டாகவே ஒரு செக்யூரிட்டி மெக்கானிசம் ஸ்பேமில் போயிடும். நம்ம பார்த்துருப்போம், ஸ்பேம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். பட் ஸ்பேமையும் தாண்டி நம்ம இன்பாக்ஸ்லேயே லெஜிட்டிமேட்டாக ஒரு ஸ்பூஃப்ட் மெயில் அனுப்பவும் சான்சஸ் இருக்குது.
யாரை வேணாலும் எப்படி வேணாலும் ஏமாற்றலாம்.
எப்படி வேணால் பண்ணலாம்.
இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஏமாளிகளாக இருக்கவே கூடாது அப்படின்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, நான் சொன்ன விஷயத்தையும் அந்த எக்ஸ்பர்ட் சொன்ன விஷயத்தையும் உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணுங்க. இது என் நல்லதுக்காக சொல்ல மக்களே, உங்கள் நல்லதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.